ஹாய், அரை கிலோ அளவு mathimeenஐ க்ளீன் பண்ணி எடுத்துருக்கிறேன். 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் அளவு மிளகு, அரை டீஸ்பூன் அளவு சோம்பை ஒன்றா ரெண்டாக க்ரஷ் பண்ணி தட்டி எடுத்துருக்கிறேன். அதை அப்படியே கையில் பிசைஞ்சு விட்டு போட்டுருவோம். ஒரு 3/4 டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு உப்பை ஆட் பண்ணி நல்லா கலந்து வச்சிடலாம். நல்லா அந்த மீன் உள் பாட்டில் எல்லாம் போகிற மாதிரி நல்லா மசாலா போகிற மாதிரி பெரட்டி விட்டுருவோம். பெரட்டி விட்டதுக்கப்புறம் ஒரு 3 டீஸ்பூன் அளவு அரிசி மாவு ஆட் பண்ணி ஒரு அரை மணி நேரம் கிட்ட ஊற வச்சுருவோம். அரை மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் எண்ணெயை காய வச்சு நல்லா மொறு மொறுன்னு பொரித்து எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான mathimeenfry ready ஆகிடும். இது சட்டியிலையுமே மீன் ஒட்டலை பாருங்கள், உதிரி உதிரியாக தனித்தனியாக சூப்பராக மொறு மொறுன்னு வந்திருக்கு. இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு அருமையாக வரும், அந்த கவுச்சியே இருக்காது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.